வசனத்தை மறுபடியும் வாசிக்கலாமா? எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை உற்சாகமா வாசிங்க.
கர்த்தருக்கு பிரியமானதை என்னவென்று நீங்கள் சோதித்துப் பாருங்கள்.
ஆமேன். எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தருக்கு பிரியமான அனைத்தும் உங்களுக்குள்ள தான் இருக்குது. அதை நீங்க சோதித்து பாருங்க, அது உங்களுக்கு புலப்படும், அது உங்களுக்கு காணப்படும். ஆமா, கர்த்தருக்கு பிரியமானது என்னிடத்துல இருக்கிறது. பாவத்தை வெறுத்து நீதியை நடப்பிக்கணும், பரிசுத்தமாய் வாழணும் என்பது கட்டளை தான். ஆனா கர்த்தர் பிரியப்படுகிற ஒரு காரியங்கள் உங்க உள்ளத்துல இருக்குது, உங்கள்கிட்ட இருக்குது, உங்க குடும்பத்துல இருக்குது, உங்க உறுப்பினர்கள் மத்தியில் அது இருக்குது. ஹல்லேலூயா. அதை சோதித்து பார்க்கணுமா? கர்த்தருக்கு பிரியமானது இருக்குதேன்னு சொல்லி அதை பார்த்து அப்படியே விட்டு விடாதபடி அதை இன்னும் நீங்க அதிகப்படுத்தணும். இன்னும் செய்யறதுல திறன்பட, இன்னும் சொல்லுகிறதுல செம்மையானதாக நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அந்த கிருபைகள் இன்னும் அதிகமாக உங்களத்துல வெளிப்படுகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருக்கு பிரியமானது நம்மிடத்துல இருக்குது அப்படின்னு விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? அப்ப அதுல ஒரு சில காரியங்களை பார்ப்போம். நீதிமொழிகள் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையாய் நடப்பது கர்த்தருக்கு பிரியமாம். அப்போ நீங்க உண்மையா நடந்திருக்கிறீங்களே, அப்ப யாருக்குரிய பிரியம் அது? ஏசப்பாவுக்குரிய பிரியமானவர்களா இருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பொய்கள் சொல்ல வேண்டிய நேரத்துல இல்ல, கர்த்தராகிய தேவன் நம்மளை பார்க்கிறார்னு சொல்லி உண்மையை பேசினபடியினால, உண்மையா இருந்தபடியினால, பொய்யுக்கு தூரமானபடியினால, பொய்ய பேசுனா தே நான் தேவனுடைய மகிமை அற்றவனாய் மாறிடுவேன், தேவனை விட்டு விலகிருவேன்னு சொல்லி உண்மையே பேசுனீங்கல்ல, அதுதான் கர்த்தருக்கு பிரியமாம். அல்லேலூயா. நீங்க உண்மையா இருந்தபடியினால, உண்மையாய் நடந்தபடியினால, உண்மையை பேசினபடியினால அது கர்த்தருக்கு பிரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உண்மையை என்ன பண்றாரு? ஆதரிக்கிறார், விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மை உள்ளவனுக்கு, உத்தமனுக்கு கர்த்தரே துணை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரும் துணை அல்ல, கர்த்தர் துணை அல்ல, கர்த்தரே துணை. கர்த்தர் மட்டும்தான் துணை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையாய் நடக்கும் பொழுது உன் வாழ்க்கையை ஸ்திரன்பட செம்மையாய் கர்த்தர் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தாசனாகிய மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான். அல்லேலூயா. மோசே உண்மை உள்ளவனாய் இருந்தபடினாலதான் கர்த்தர் முகமுகமாய் அவனோடு பேசினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் உண்மை உள்ளவங்க, உண்மையின்படி பேசியிருக்கிறீங்க, உண்மையின்படி நடந்திருக்கிறீங்க, உண்மையின்படியே நியாயம் தீர்த்திருக்கிறீங்க. ஆகவே உங்களோடையும் கர்த்தர் முகமுகமாய் பேசுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது நீதிமொழிகள் பதினைஞ்சாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானுடைய ஜெபமோ அவருக்கு பிரியம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செம்மையானவுடைய ஜெபம் கர்த்தருக்கே பிரியமானது.
அவருக்கு.
ஹல்லேலூயா. எவ்வளவோ உண்மைக்கு விரோதமான வார்த்தைகள், நாட்கள், சொல்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்த பொழுதும் உண்மையாய் இருக்கணும். கர்த்தருடைய பார்வையில செம்மையாய் ஜெபிக்கணும், செம்மையாய் நடக்கணும் என சொல்லி நீங்க இருந்தபடினாலதான், நீங்க செம்மையாய் இருந்து ஜெபிக்கிறபடினால கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் அவர் சாட்சியாக உங்களை நிறுத்தியிருக்கிறார். உங்கள் ஜெபத்தை அவர் கேட்டிருக்கிறார். உங்கள் ஜெபத்திற்கு பதில் வந்திருக்கிறது. ஜெபிக்கும் பொழுது அவர் செய்வார் என்ற ஒரு விசுவாசத்தின்படி சங்கீதக்காரன் சொல்றார்ல, மாம்சமான யாவரும் இடத்துல வருவார்களே, ஏன்னா நீங்க ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறீங்க என்ன சொல்லி. அல்லேலூயா. ஜெபத்தை கர்த்தர் கேட்கல அப்படின்னா நம்ம செம்மையான வழியில இல்லைன்னு அர்த்தம். ஆனா இன்னைக்கு நீங்க செம்மையா இருக்கிறீங்க, அதை இன்னும் அதிகப்படுத்து. ஒரு சில காரியத்துல மாத்திரம் இல்ல, எல்லாவற்றிலும் உண்மையாய் நட, செம்மையாய் நீ ஜெபி, உனக்கு காரியங்கள் எல்லாம் கைகூடும் இந்த புதிய மாதத்துல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய்த் தரித்திருங்கள்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை உடைக்க, உன்னை சரிப்படுத்த இந்த மாதிரி விதமான காரியங்கள் எல்லாம் வரும். ஆனா நீ நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கணும். கடந்த வாரத்துல பார்த்தல, பரிசுத்தாவில நிறைந்து நீங்க என்ன பண்ணணும்? நம்பிக்கையில உறுதியாய் நிக்கணும், நம்பிக்கையில உறுதியாய் பெருகணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுதான் இன்னைக்கும் இந்த இடத்துல பவுல் சொல்றாரு, நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்துல பொறுமையா இருங்க. உபத்திரவம் வரும் பொழுது உபத்திரவங்கள் பிசாசு மூலியமாய் வரும், மனுஷன் மூலியமாய் வரும். இந்த உபத்திரவங்கள் எல்லாம் சகித்து ஓடுவதற்கு இயேசுவே என் கரத்தை பிடித்து கொள்ளுங்கப்பா, தாங்கி இதை நான் சகித்து ஓடுவதற்கு நீர் என்னை நடத்த வல்லவராய் இருக்கிறீர்னு சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த உறுதியான ஜெபத்தை, அந்த செம்மையான ஜெபத்தை அவர் ஆதரித்து அப்படியே செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபத்துல உறுதியாய் நீ தரித்து நில்லு. ஜெபிக்கிறவனா மட்டும் இல்ல, தரித்து நில்லு. நான் ஒரே இடத்துல அமர்ந்திருந்து, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தையின்படியாகவே ஜெபத்துல நீ தரித்து உறுதியாய் நில்லு. என்னுடைய ஜெபம் பதிலை கொண்டுட்டு வரும். என் ஜெபம் எனக்கு மேன்மையை கொண்டுட்டு வரும். என் ஜெபம் கர்த்தரிடத்தில் இன்னும் நெருங்கி செல்லும். என் ஜெபம் இந்த உலகத்தை அசைக்க வைக்கும். என் ஜெபம் மரித்தவனை உயிரோடு எழுப்ப செய்ய வல்லதா இருக்குது. நீங்க உறுதியாய் தரித்திருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் செய்ய வல்லவரா இருக்கிறாரா? இருந்தாரா? இனிமேலும் இருப்பாரா? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க செம்மையாய் நடக்கிறது கர்த்தருக்கு பிரியமா இருக்குது. செம்மையா இருந்து ஜெபிக்கிறீங்க பாருங்க, அதுக்கு ரொம்ப பிரியமா இருக்கிறார். இன்னும் அதை வளர்த்து கொள்ளுங்க. ஹல்லேலூயா. கொலோசியர் நாலாம் அதிகாரம் இரண்டாவது வசனம்.
இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபம் விழித்திருங்க, ஸ்தோத்திரத்தோடு ஆரம்பிங்க. எதை எடுத்தாலும் ஸ்தோத்திரம். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடும் விண்ணப்பத்தோடும் என்னிடத்துல தெரிவிங்கள் என சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நீங்க அவரோடு இருக்கிறீங்கிறதுக்கு அடையாளம் சகலவற்றையும் ஏசப்பாட்ட நீங்க போய் சொல்லணும். ஆண்டவரே, இன்னைக்கு இது நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, தனிமை ஜெபத்துல இது எல்லாம் சொல்லி ஒவ்வொன்றுக்காய் ஸ்தோத்திரம். இந்த துன்பத்தில் என்னை விடுவித்தீரே ஸ்தோத்திரம், நடத்தினீரே ஸ்தோத்திரம், ஆதரித்தீரே ஸ்தோத்திரம், பெருக செஞ்சீரே ஸ்தோத்திரம், நான் பாவி ஆனாலும் என்னை கொண்டு மகிமையடைய செஞ்சீங்களே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்னு நீங்க சொல்ல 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 பரலோகத்தில் இருக்கிற தேவன் ரொம்ப சந்தோஷப்படுவாரா, பட மாட்டாரா? ஹல்லேலூயா. ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லப்படுது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. இடைவிடாமல் நீங்க ஜெபம் பண்ணணுமா? எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இடைவிடாம ஜெபம் பண்ணணும். இடைவிடாம நான் நினைச்ச நேரத்துல ஸ்தோத்திரம், ஆமென், அல்லேலூயான்னு சொல்லி ஜெபித்து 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 போகும் பொழுது உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் அது இருக்கிறது. ஹல்லேலூயா. அது சொல்லப்பட்டிருக்குது. இப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன் நமக்கு வருகிற ஆசீர்வாதம் கிறிஸ்துவுக்குள் தான் நமக்கு வருது.
மேன்மை கிறிஸ்துவுக்குள்ளதான் வருது. தரிசனம் கிறிஸ்து இயேசுக்குள்ளேருந்து தான் வெளிப்படுது. கிறிஸ்து இயேசு, இயேசு என்கிற நாமம் அல்லாமல், இயேசு என்கிற அந்த அதிகாரம் இல்லாமல் நமக்கு எந்த நன்மையும் வராது, எந்த ஆசீர்வாதமும் வராது. எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மூலியமாக தான் பிதாவான தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால தான் மீட்கப்பட்டோம். இயேசு கிறிஸ்து நொறுக்கப்பட்டதுனால தான் பரிசுத்தமாய் மாறி இருக்கிறோம். சகல மேன்மையும் சகல நன்மையும் கிறிஸ்து இயேசு மூலியமா தான் நமக்கு வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அந்த நாமத்தை வல்லமையா எடுத்து ஜெபிங்க, செம்மையா எடுத்து நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. அல்லேலூயா. கர்த்தர் செய்வாரா? செய்ய போகிறாரா? செய்து கொண்டே இருப்பாரா? ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப முதல் காரியங்கள் உண்மையை குறித்து அவர் பிரியப்படுகிறாரு, உண்மையாய் நடக்கிறதுனால. ரெண்டாவது காரியம் செம்மையாய் நடப்பதன், செம்மையாய் ஜெபிப்பதும் அவருக்கு பிரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. மூணாவது காரியம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் மூணாவது வசனம். பலியிடுகிறதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வது கர்த்தருக்கு பிரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு இப்பேர் பெற்ற சுகத்தை தந்துட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இவ்வளோ ரூபா பணம் கொடுத்துட்றேன், ஆட்டை வேண்டி விட்டுறேன், அதை கொடுத்துட்றேன், இதை கொடுத்துட்றேன் அப்படிங்கிறதை காட்டிலும் என்ன பிரியமா கர்த்தர் என்ன எதை பிரியமா நினைக்கிறாரு? நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியமா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நீதியும் நியாயமாய் நீங்க செய்யணும். நியாயம் செய்யும் பொழுது கர்த்தருக்கு அது பிரியமாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நமக்கு வேண்டிய நேரத்துல மாத்திரமல்ல, நமக்கு எதிராளியாகிய பிசாசுக்கும் சரி, எதிராளியாகிய மனுஷனுக்கும் நம்ம என்ன பண்ணணும்? நியாயம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு நீதி, நமக்கு விரோதமாக இருக்கிறவங்களுக்கு அநீதின்னு இருக்கக்கூடாது. அப்ப நம்ம கிறிஸ்தவங்க இல்லை, கிறிஸ்து உடையவர்கள் அல்ல. யாரா இருந்தாலும் நீதி செய்யும் பொழுது அதை உங்களை உண்டாக்கின கிறிஸ்து இயேசு பார்த்து சந்தோஷப்படுவார். ஹல்லேலூயா. அதுல பிரியப்படுவார். ஹல்லேலூயா. நியாயம் செய்யும் பொழுது உங்களுக்கு தக்க சமயத்துல அவர் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதிலே பதினோராம் அதிகாரம் முதலாவது வசனத்தை பாருங்க.
கள்ள தராசு கர்த்தருக்கு அருவருப்பானது.
அருவருப்பு என்ன? கள்ள தராசு. அடுத்தது
சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம்.
ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கள்ள தராசு, தராசுக்கு ஏத்த அந்த வெயிட்டான அந்த கல்லு, அந்த தராசு கல்லு சரியா இருக்கணுமா? அதுல கள்ளத்தனம் இருந்துச்சுன்னா அதை கர்த்தர் வெறுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துல நிறைய நடக்குது, அது கர்த்தர் எல்லாம் வெறுக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க அப்படி செய்யறதை பார்த்துட்டு அமைதல் உள்ளவங்களா வந்துட்டு இயேசுவே தெரியாம பண்றாங்க மன்னிங்கன்னா குற்ற உணர்வுகள் அவர்களுக்கு தொட ஆரம்பிக்கும். நீங்க ஜெபித்த அந்த செம்மையான ஜெபம் அவர்களை நியாயமாய் நடக்க வைக்கும். ஹல்லேலூயா. நீங்க உண்மையாய் நடந்தபடியினால செம்மையாய் ஜெபிக்க ஆரம்பிச்சீங்க. செம்மையாய் ஜெபிக்க ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு உங்களை ஏமாற்றுகிற, உங்களை அபகரிக்கிற நபர்களுக்கு நியாயம் செய்ய கிறிஸ்து இயேசு அவர்களை மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கள்ளத்தனமான எதையும் கர்த்தர் வெறுக்கிறார். தராசு மாத்திரமல்ல, கள்ளத்தனமா திருட்டுத்தனமா செய்கிற காரியங்கள், உடன்படுகிற காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் வெறுக்கிறார். ஹல்லேலூயா. நியாயம் செய்யும் பொழுது அதை கர்த்தர் பிரியமா ஏற்றுக்கொள்ளுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரிடத்துல போய் இயேசு கிறிஸ்துட்ட வரி பணம் கொடுக்கணும், அது கட்டணும், வரி வசிக்கிறோம் கேட்குறாங்க அப்படின்னு உடனே இயேசு சொன்னார், நீங்கள் வலையை எடுத்துகிட்டு போயிட்டு கடலில் போடுங்க, அதில் மீனை பிடிங்க, மீன் வயிற்றுக்குள்ளே என்ன இருக்கும்? காசு இருக்கும். அந்த காசை எடுத்து இயேசு கிறிஸ்துவா இயேசுவாகிய எனக்கு வரி பணத்தை கட்டுங்கன்னு சொன்னாரா? என்ன சொன்னார்? அந்த பணத்தை எடுத்து எனக்கும் உனக்கும் என்ன பண்ணு, வரியை செலுத்திரு. ஹல்லேலூயா. அது நியாயமா இல்லையா? சொல்லுங்க, நியாயமா இல்லையா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அரசாங்கம் போடுகிற உத்தரவுக்கு நம்ம செவி சாய்க்கணும், நியாயமாய் கீழ்ப்படியணும். ஹல்லேலூயா. உங்களுக்கு முன்மாதிரியா இருக்கிற, எனக்கு முன்மாதிரியா இருக்கிற இயேசு கிறிஸ்து அதை நிறைவேற்றியிருக்கிறார், நியாயம் செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிட்ட ஒரு விபச்சார ஸ்திரியை கொண்டுட்டு வந்தாங்க. சில ஆட்கள் எல்லாம் நிறைய பெரியவங்க சின்னவங்க எல்லாம் வந்துட்டு இயேசு அமர்ந்த இடத்துல அவளை தள்ளி விட்டுட்டு, இவ வேசித்தனம் பண்ணுனா கையும் களவுமா எங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லி இயேசுகிட்ட, இவளுக்கு என்ன நீ நியாயம் தீர்ப்பு கொடுப்பீங்க சொல்லுங்க அப்படின்ன உடனே இயேசு என்ன பண்ணாரு? தரையில குனிஞ்சு விரல்களால் எழுதினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அந்த சம்பவத்தினுடைய தொடர்ச்சி, அதாவது நம்ம முடிவை தான் பார்க்குறோம். அவர் உடனே சொல்றாரு, இவள்கிட்ட வேசித்தனம் பண்ணாதவன் முதல்ல கல்ல எரிஞ்ச அடின்னு சொன்னார். இது இதுலேருந்து நம்ம எப்படி தெரியுமா கரெக்டாக அதை புரிஞ்சுக்கொள்ளணும். இயேசு அவ்வளவு ஞானம் எப்படி வந்துச்சு நம்மளா யோசிச்சு பார்க்க, எப்படி அவருக்கு இந்த ஞானம்? அவரை இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த வேசியும் சேர்ந்து ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இது டூப்ளிகேட்டான ஒரு நாடகம். இயேசுவை இவர் உண்மை இல்லாதவர் அப்படின்னு கவலை கையும் களவும் பிடிக்கணும்னு சொல்லி அவங்க திட்டமிட்டாங்க. ஏன்னா அப்படி விபச்சாரம் பண்ண அந்த ஸ்திரீ ஸ்திரீ இடத்துல போகாதவன் அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்போ எல்லாம் பேசி வச்சு இப்படி ஒருத்தர் இருக்கிறாரு, வா உனக்கு என்ன சொல்றான்னு பார்ப்போம், நாங்கள் இன்னும் அவ்வளோ அதிகமாக பணம் கொடுக்குறோம், நீ வந்து அவர்கிட்ட முன்னாடி அழுதுட்டு நெல்லு, நாங்கள் இப்படியெல்லாம் கேட்போம், நாங்கள்லாம் பரிசுத்தவான்கள் உண்மையாக உள்ளவங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்போம், அவர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். தப்பானதை சொல்லும் பொழுது அவரை பிடிச்சி நம்ம ராஜா கிட்ட ஒப்பு கொடுத்துருவோம், நமக்கு நிறைய பணம் கிடைக்கும்னுட்டு திட்டம் தீட்டுனாங்கிறத ஆவியில் அவர் உணர்ந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நினைக்கிறோம் வேசின்னு சொன்னாங்க அதனால அப்படியே இவர் எல்லாம் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறோம். இல்லை, ஆழ்ந்த டீப்பான எண்ணத்துக்குள்ள போனீங்கன்னா அந்த வேசியோட சேர்ந்து அந்த ஆட்கள் எல்லாம் இயேசுவை பிடிக்கணும், வகையாய் பிடிக்கணும், கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க. கடைசியில பிடிப்பட்டது யாரு? யாரு நீ குற்றவாளின்னு சொன்னானோ அவனே அந்த இடத்துல இல்லாம ஓடி போயிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பொல்லாப்புக்கு அநியாயத்துக்கு உடன்பட்டு இருந்த அந்த வேசியையும் கர்த்தர் மனம் திரும்ப செய்தாரா இல்லையா? ஹல்லேலூயா. நியாயம் கர்த்தர் செய்திருக்கிறார், உங்கள் தேவனாகிய கிறிஸ்து செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. வருகிறது இன்னதென்று நாம் அறிந்திருக்கணுமா? வருகிற மனுஷன் எப்பேற்பட்டவன் என்று சொல்லி அறிந்திருக்கணும். உங்க ஏசப்பா இருந்திருக்கிறார், உங்க தெய்வம் அது இருந்திருக்கிறது, உங்கள் தகப்பன் அப்படியா இருந்தார். ஹல்லேலூயா. வாசிக்கிறவர்களா இல்லாம தேர்ந்தவர்களாய் நம்ம மாறணும் ஆவியில. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நியாயம் செய்யும் பொழுதும் சரி, உள்ள சின்ன ஒரு டாட்டு கூட, ஒரு சின்ன புள்ளி அளவு கூட அநியாயம் இல்லாதபடி, வா என்ன அன்னைக்கு சொன்னியல, இப்போ என் காலிலே வந்து விழுகிறியா, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி அப்படி இப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது. இயேசு கிறிஸ்து எல்லாவற்றிலையும் எல்லாருக்கும் நியாயம் செய்தார். ஹல்லேலூயா. சிலுவையிலே அவர் அடித்து துன்புறுத்தும் பொழுதும் சரி, இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதபடி செய்கிறார்கள், பிதாவே இவர்களை மன்னியும் என சொல்லி நியாயம் செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களை அடித்தார்கள், காரி துப்பினார்கள். அவருக்கு நியாயம் செய்யணுமே, உன்னுடைய பாவம் மன்னிக்கப்படணும்பா, நீ என்ன வேணா செய், நான் எல்லாம் ஏற்றுக்கிறேன், என்னுடைய ரத்தம் தான் உன் பாவத்தை மன்னிக்கும், என்னுடைய ரத்தம் சிந்துதல் இல்லாமல் உன்னுடைய பாவம் உனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லி அவர் திட்டியிருக்கலாம், என்ன வேணா பண்ணியிருக்கலாம், அவருக்கு சகல உரிமைகள் இருந்திருக்குது. ஆனா நியாயத்தை நிறைவேற்றுவதற்காக, நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காக, மனிதர்களை மீட்டு எடுக்கணுங்கிற ஒரு நியாயத்தை தனக்குள்ள வச்சதுனால அவர் சகல நியாயமும் செய்து முடித்தார் சிலுவையில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் தெய்வம் எப்படியோ அப்படிதான் நீங்க இருக்கணும். உங்கள் தகப்பன் எப்படியோ அப்படிதான் உங்க வழி இருக்கணும். நீங்க வணங்குகிற ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து இவ்வளவா நியாயம் செய்திருக்கிறார். நீங்களும் நியாயம் உள்ளவர்களாய் வேதத்துக்கு பயந்து கர்த்தராகிய இயேசுவுக்கு பயந்து நிதானமா நியாயம் செய்யுங்க. நியாயம் தீர்க்காதீங்க, நியாயம் செய்யுங்க. ஹல்லேலூயா. இது யாருக்கு பிரியம்? கர்த்தராகிய தேவனுக்கு பிரியம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. இன்னும் ரெண்டு காரியங்கள் இருக்கிறது, அதை நம்ம திருவிருந்தன்னைக்கு பார்ப்போம். இந்த மூன்று காரியங்களை கர்த்தர் பேசியிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானது என்ன? முதலாவது காரியம் உண்மையாய் நடப்பது. ரெண்டாவது உண்மையாய் நடப்பது மாத்திரமில்ல, உண்மையாய் நடந்து செம்மையாய் ஜெபிப்பது. செம்மையாய் ஜெபிப்ப ஜெபிப்பது நிமித்தமாய் உங்களை நியாயம் செய்ய கர்த்தர் உதவி செய்கிறார். ஹல்லேலூயா. உங்கள் நியாயமும் அவருக்கு பிரியமானதா இருக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்த காரியம் உற்சாகமாய் கொடுப்பது தேவனுக்கு. அடுத்த காரியம் பயபக்தியாய் கீழ்ப்படிவது. மற்ற காரியங்கள் அனைத்தும் நம்ம வருகிற ஞாயிற்றுக்கிழமையில பார்க்கலாம். கேட்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தையின்படி சொல்லப்பட்ட உண்மையாய் நடங்க, செம்மையாய் செபிங்க, நியாயம் செய்யுங்க. கர்த்தர் அதில் பிரியம் கொள்கிறார். இந்த வார்த்தை கேட்ட எனக்கன்பான தேவஜனமே, இந்த வார்த்தை நிமித்தமாய் இந்த புதிய மாதத்துல கர்த்தருக்கு பிரியமான அநேக காரியங்கள் உங்களுக்குள்ளும் உங்கள் குடும்பத்திற்குள்ளும் ஊழியத்திற்குள்ளும் அது அப்படியே ஆம் என்று ஆமேன் என்று அமைவதாக. கர்த்தர்தாம் இந்த வசனத்தின்படி வாக்குத்தத்தத்தின்படி உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி பெருகச் செய்வாராக. ஆமேன்.